ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2 நாளாக மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளேயே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதான் ஃபால்ஸ் பக்கம் வந்து இங்கே துணி துவைக்கிறதுக்கு சோப்பு ஏதோ சோப்பு கை மாதிரி ஏதோ இருக்குன்னாங்க. அந்த மரம் தெரியாமலே தேடிட்டு இருக்காங்க. காட்டுறேன் பாருங்க. கிடைக்கலன்னு காலில் செடியை பிடிச்சி வச்சுட்டு வரீங்க பார்த்தீங்களா?
இதான் அந்த மரமானே தெரியல.
ஆ.
காய் பூ எதுவுமே இல்லை. இப்போதான் குட்டி குட்டிஸா பூ இருக்கு. அது பாரு.
ஆமாம்.
ஆமா தானே?
ஆ.
சரி, இதோட சீசன் எப்போன்னே தெரியல. இருந்தா வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிஸ் இருக்குது. இது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு கூட தெரில. சாப்பிடலாமா மம்மி இதெல்லாம்? இல்லை விஷமா? என்ன நசுக்கணும் இப்படி இருக்கு? ஜூஸ் வரும்னு பார்த்தா
நாக்கில் வச்சு பாரு.
என்ன ஒரு டேஸ்ட்.
ஆனால் விஷமா கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது.
இதெல்லாம் அநியாயம்.
முதல்ல யாரையும் நம்பக்கூடாது பிளைண்டா.
சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். முதல்ல வீட்டுக்கு போனோம். வாயை கழுவுற முதல்ல. என்னது மேம் கையில் வச்சுட்டு இருக்கீங்க?
இது கிழங்கு செடி. காட்டுல கிழங்கு இருக்கும்.
கிழங்கா?
ம்.
சொல்லுங்க.
இதுதான் அந்த இலை.
ஓ.
இது இந்த காய். இதுல லைட்டா முள் இருக்கும்.
எது? ஆ.
இது வந்து காய் முத்திடுச்சுன்னா இது நல்லா கிழங்கு இருக்குன்னு அர்த்தம்.
ஓஹோ.
உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும், ஆனால் லென்த்தாக இருக்கும்.
ஓ, உருளையே பெருசாக இருக்குமா?
இப்போ குச்சவள்ளி கிழங்கு எப்படி இருக்கு அந்த மாதிரி, ஆனால் உருளைக்கிழங்கு டேஸ்ட்டில் இருக்கும்.
ஆ. ஆ.
நல்லா இருக்கும்.
சரி, ஏன் இங்கே வேலி போட்டு வச்சுருக்காங்க?
இது நிலம். இது ஏன் பிரிச்சிருக்காங்கன்னா,
ஆ.
இந்த நிலத்துல இதை தாண்டி அன்னைய இப்போ தீபாவளி அப்போ யானை வந்து நெல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு போச்சு.
ஆ.
அப்போ பிரிச்சு இருந்த வேலியை எடுத்து இதை கட்டி வச்சிருக்காங்க.
ஓ.
தீபாவளி அப்போ பட்டாசு எல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க அன்னைக்கு நைட்டு.
ஆ.
அப்போ என்ன நினைச்சோம், தீபாவளிக்கு பட்டாசு தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். அடுத்த நாள் தான் சொன்னாங்க யானை வந்து இருந்துச்சு. நம்ம இத்தனை வருஷம், இப்போ ஒரு 3 வருஷம் இருப்போமா இங்க வந்து.
ஆ. ஆமாம் ஆமாம்.
எல்லாருமே பார்த்துருப்பாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாருமே அந்த யானையை பார்த்துருப்பாங்க. ஆனா நம்ம மட்டும் இன்னும் பார்க்கல.
இன்னொரு நாளைக்கு வரும்போது பார்த்துக்கலாம்.
இது சந்தோஷப்படக்கூடாதே.
இங்க இருக்கு. ஆனா அது ஒன்றும் பண்ணாதான்.
ஒன்றும் பண்ணாதுன்னா நெல் வந்து சாப்பிட்டு ஆ?
சிங்கிள் யானை. ஒரே ஒரே யானை.
அந்த ஒத்த கொம்பன்னு சொல்கிறாங்களே அந்த யானை.
ஒத்த கொம்பு யானை. அது ஒன்றும் பண்ணாதான். வா, நம்ம இன்னொரு என்னைக்காச்சும் வரும், நம்மளும் பார்க்கலாம். நம்ம தான் காட்டுக்குள்ளேயே இருக்கிறோம்ல.
காட்டுக்குள்ளே வீட்டு கட்டிட்டு யானை வருது அது வருதுன்னா பார்த்தீங்களா, காய் பறிக்க போய் வெறும் கையில் வரும். நான் மட்டும் இது என்னன்னே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது விஷம்லாம் இல்லை, ஆனா டேஸ்ட் இருக்காது.
இது முன்னே சொல்லியிருந்துருக்கலாம்ல.
ஆனா நல்லா தான் இருக்கு. ஆனா மோந்து பாரு, செம நாத்தம் அடிக்கும்.
இதெல்லாம் இதுக்காக நான் அந்த காயை துப்பிட்டு வந்துட்டேன். காயம் நல்லா பழமாக வேறு இருந்துச்சு, அதுதான். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.